வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 234வது புகழாகும். பழனிமலை முருகனுடைய பண்ணாகும். தனனதாத்த தத்த தனனதன தனனதாத்த தத்த தனனதன தனனதாத்த தத்த தனனதன தனதான. இருவர் காத்தளித்த பொய்யனுய துயர சேர்த்திழைத்த மொய்யுளவு ஏர் யமனுமேற்க உற்ற பொழுதுறவ தலைமோதியம் இனியுனேத்தியை கனவிலறிவ கதிலையை சொல்லற்ப வலவிதி இறையனார்க்கு முற்று கொள்ளருசதி என கூறி வருவர் காட்டகத்தில் இறுதி முறை பயணமாட்டமற்று முடிவு நிலை மரணவாட்டமுற்ற நலி பிணியோடொரு போதியும் மனிதனாய் பிறப்பு கொடுலோ நினைவிலே செனித்த முருகனென வரமமாய் தரித்த வருளருளோடெதிர்வாராய். உருவமாற்று துட்ட பிணிகள் உள வடியர் போற்ற மிக்க வணுகி செய்ய உருகுமாட்சியுற்ற வருடகளை எளியோனே. உலகு காத்த சக்தி சிவற்பணிய கருணையிட்டி முத்து சோலவர் செவி உரை செய்ய மார்க்க முற்ற அறிவு நிறை குருநாதாம். பருவமேற்று நிற்கும் அரிமகளின் வடிவு சேர்த்தனைத்து புணருமயல் பரவகாட்டில் சுற்றி திரியும் மலர் மணிமார்பாம். பழுதிலா சுரக்கு பதமருளி பணிவிலா குணத்த சுரனழிய படியின் மேற் சமர்ச்சி பழனிமலை பெருமாளே. படியின் மேற் சமர்ச்சி பழனிமலை பெருமாளே முருகா. அழகு தமிழில் கவிகள் எடுத்து உனை அன்புடனே பாடி படிப்பவர்க்கு பழனியில் இருந்து வந்து அருள் செய்யும் எம் ஞான குரு முருகாவா.